நம்ம இது வரைக்கும் நான் அவன் இல்லை அப்படின்ற கான்செப்ட் தானே பார்த்துருப்போம். ஆனால் இப்போ புதுசாக ஒன்று தூக்கி போட்டு அடிக்கிறாங்க, இவன் அவன் இல்லை. ஒரு பையன் என்னை அநியாயமாக தூக்கி மேலேருந்து கீழே போட்டாங்க, எனக்கு நியாயம் வேணும் நியாயம் வேணும்னு கதறிட்டு இருந்தான்ல, ஆக்சுவலி அவன் அவனே இல்லையா. அங்கேருந்து விழுந்தான் பற்றி டபுள் ஆக்டாக டபுள் ஆக்டாக இருக்கலாம்டா, ஆனால் டபுள் ஆக்டாக இருந்தாலும் நம்புகிற மாதிரியே எல்லாமே வந்துட்டு சார். இப்போ விஜயோட மதுரை மாநாடு, அந்த மதுரை மாநாட்டில் கிட்டத்தட்ட என்ன ரேஞ்சில் போயிட்டாங்க அப்படின்னா, அவர் அரசியல்வாதி ஆகிறாரோ இல்லையா, அக்யூஸ்டாக அவர் ஆக்கிய தீரணும். எஃப்ஐஆரில் அவர் பேரை முன்னாடி ஏ ஒன்றுன்னு சேர்த்தாங்க, விஜயோட பேரை ஏ ஒன்று. அப்படி விஜய் ஏ ஒன்று ஆகிற அளவுக்கு என்ன பண்ணாப்புல, டெண்டர் எடுத்து ஏதாவது கான்ட்ராக்ட் எடுத்து அதில் ஏதாச்சும் ஊழல் பண்ணாப்புலையா, இல்லை ஏதாச்சும் ஒரு பதவியில் இருந்துக்கிட்டு கமிஷன் பேசிஸில் ஏதாச்சும் காசு வாங்கினாப்புலையா, இல்லை மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சாப்புலையா? டிக்கெட்டெல்லாம் அவங்களா பார்த்து கொடுக்குறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாமல் அவங்ககிட்ட திருடுறது கிடையாது. அவங்க வந்து வேணும், நாங்கள் போயே ஆகணும், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வெறி பிடிச்சி திரியிறாங்க பைத்தியக்கார பயலுக. காசை வச்சுக்கிட்டு ஐயா அம்மா அப்பாட்டையெல்லாம் தூக்கு போட்டு செத்து போயிடுவேன் காசு கொடுக்கலன்னா. இப்படியெல்லாம் வாங்கி போயிட்டு ஏன் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து வாங்கின கேஸெல்லாம் இருக்குது சார். அது டோட்டலாக வேறு அந்த இது. அது இல்லாமல் வேறு ஏதாச்சும் பண்ணி அது இல்லை ஏன் ஒன்றா சேர்க்குற அளவுக்கு எஃப்ஐஆரில் இல்லை அரசியலில் முன்னுக்கு வர்றதுக்காக சில பல கொலைகள் ஏதாச்சும் செஞ்சாப்புலையா, இதெல்லாம் மைண்டுக்குள்ளே ஓடுது சார். எஃப்ஐஆர் ஏ ஒன்றா ஏ ஒன்றுன்னா நேரடி இன்வால்மெண்ட்டு. மனுஷன் இவன் தான் முன்னாடி நின்று அதை நடத்தி இருக்கணும். அதாவது என்னென்னா, அந்த இடத்துல அந்த பவுன்சர் பண்ணது தப்பு. அதாவது இப்போ இந்த பேசின பையன் அவனாக இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் எவனோ ஒருத்தனை பவுன்சர் தள்ளி விட்டான். ஒரு பேச்சுக்கு அந்த கான்ட்ராக்டில் அந்த ரேம்ப் வாக்கை பண்ணவன் நைட் ஏதோ ஒரு அரை தூக்கத்தில் ஏதோ ஒரு கம்பி வெளியில் லைட்டாக நீட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வச்சுக்கோங்க. தூக்கி போட்டப்போ ஆள் சொருகி செத்துடுறான். அப்போ உட்காந்துட்டு கொலை கேஸோடு சேர்த்து உள்ளே போயிடுவாங்க. இப்போயாவது பரவாயில்ல, கூட்டமாக சேர்ந்து தாக்குதல்ன்ற அந்த எஃப்ஐஆர் தான் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டாங்க சார், மேட்ரே அதே தான். அந்த பையன் கீழே விழுந்ததுக்கப்புறம் அவ்வளோ பேருக்கு முன்னாடி, ஆனால் பவுன்சர் வந்து உங்கள் விசுவாசத்தை நீங்கள் எப்படி காட்டுறது அப்படின்றது தெரியாமல் காமிச்சிட்டேன். பவுன்சர்களுக்கெல்லாம் மனசுக்குள்ளே வந்து பெரிய ஆஃபீஸர், இந்தியாவோட, அதாவது மோடிக்கு ஒரு படி தான் கீழே விஜய் அப்படின்ற ஒரு நினப்பா என்னன்றது தெரியல.
இவ்வளோ பவுன்சர்ஸோடு போயிட்டு அவங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை? ஆனால் நமக்கு அந்த அறிவு வேணும். ரேம்பில் எந்திரிச்சு ஓடும்போது என்னடா இப்படி ஓடுறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க பற்றியெல்லாம் எல்லாருக்கும் அந்த இது இருந்துச்சு. ஏன்னா ரேம்ப்பு ஒரு கிட்டத்தட்ட அது வந்து இந்த த்ரீ ஹண்ட்ரட் ஸ்பாட்டன்ஸ் இருக்காங்க இல்லையா, முந்நூறு பருத்தி வீரர்கள், அந்த கதை மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அந்த ஒரு சின்ன கேப்பில் நின்று சண்டை போட்டுட்ருப்பாங்க. அவனும் முன்னாடி வர முடியாது, இவனும் பின்னாடி போக முடியாது. நல்ல நேரம் ஒரு சைடில் தான் வந்து ஏற ஆரம்பித்தாங்க. ஒருவேளை ஒரு ஆர்வத்தில் இந்த சைட்லையும் ஏறிந்தாங்கன்னா ரெண்டு இடத்துலையும் அடைபட்டு விஜயை பிரிச்சிருப்பாங்க, சட்டை பாண்டையெல்லாம் உருவி இருப்பாங்க. வெறி அம்புட்டு வெறி. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க எல்லாரும், அவர் அந்த மேடையில் பேசுகிறத விட்டாங்க. அவர் அடிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது, ஏகப்பட்ட ஒன்றும் இல்லை. உன் கொள்கையை சொல்லுனாலே முடிஞ்சு போச்சு. நம்ம தலைவர் சொல்லுவாப்புல, எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போச்சுட்டு. கிட்டத்தட்ட அதே ரேஞ்சு தான், அதே இடம் தான். கொள்கை தலைவர் பேரை வேணால் சொல்லுவாப்புல, ஆனால் என்ன கொள்கை அப்படின்னு ஏதாவது சொல்லுங்கப்பானா திமுகவை தூக்குறது இதெல்லாம் ஒரு கொள்கையாப்பா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. பாசகவை பயங்கரம் அடிக்கிறது இதுவும் ஒரு கொள்கை. இதை தாண்டி வேறு என்ன வச்சுருக்க? அதாவது மாற்று அப்படின்னு சொல்கிறப்ப அந்த மாற்றுன்றது என்ன? இவங்க சொன்னதை மாற்றி சொல்கிறது தான் மாற்றா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். பட் அதையெல்லாம் விட்டுட்டு இதை ஒரு ரேஞ்சை கொண்டு, அதான் என்னென்னா இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கிறது தான். இப்போது அந்த புஷ்பா படம் ரிலீஸ் ஆனப்போ ஒரு அம்மா செத்து போச்சு, ஒரு பையன் செத்து போயிட்டான்னு நினைக்கிறேன். அந்த இது நமக்கு இங்கே ஒரு இது கண்காட்சி நடக்கிறப்ப ஏர்ஃபோர்ஸ் கண்காட்சி கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணுது, அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க. ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ண முடியுமா? இப்போ இது வந்து எதாவது இப்போ நான் தெரியாமல் கேட்குறேன், அவர் வர்றாரு, அவரை அவரை வந்து முண்டி அடிச்சுக்கிட்டு முன்னாடி நின்று எப்படியாச்சும் அவர் கையை தொற்ற மாட்டோமான ஒரு கூட்டம். ஒரு அதாவது அறிவு வந்து கம்மியாக இல்லை, கம்மியாக இருக்கிற அறிவு அந்த மாதிரிலாம் கிடையாது, அறிவே இல்லாத ஒரு கூட்டம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கூட்டத்தால் தான் ஒரு ஜாம்பி கூட்டமாக மாறி நிற்கிறாங்க இங்கே. இப்போது இந்த ஸ்டாலின் எடுத்துக்குவோம், உதயநிதி ஸ்டாலின் எடுத்துக்குவோம், நாம் தமிழர் எடுத்துக்குவோம். நடு ரோட்டில் சாதாரணமாக போய் இல்லை ஒரு இதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டம், ஒரு பெரிய மாநாடு அரேஞ்ச் பண்ணி அதுக்கு மத்தியில் யார் துணையும் இல்லாமல் போயிட்டு வந்துடுவாங்களா? யோசிங்க. சீமானண்ணே போலீஸ் ஸ்டேஷன் போனார் விஜயலட்சுமி அக்காவுக்கு அந்த ஒரு கேஸு. அந்த கேஸில் ஆயிரம் தொண்டர்கள் கூடி முன்னாடி நிற்கிறாங்க வளசரவாக்கம் ஸ்டேஷனில். ஆனால் அவ்வளோ பேருக்கு மத்தியில் அவ்வளோ பேர் அண்ணனோட தொண்டர்கள் தான். அண்ணனை தூக்கி உள்ளே போட்டக்கூடாதுன்றதுல ரொம்ப குறியாக இருந்தவங்க தான். ஆனால் அவங்களுக்கு மத்தியில் அண்ணே பாதுகாப்பாக ஒரு வளையத்தோடு தானே போனாப்புல உள்ள.
இருக்கா இல்லையாப்பா? அதெல்லாம் உள்ளது தானே. சிஎம் போகிறாருன்னா முன்னாடியே பெட்ரோல் பண்ணி ரோட்டில் அங்கிட்டும் இங்கிட்டும் எவனும் வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறாங்கல்ல. ஏன் பயமா? பயமா குறுக்க எவனாச்சும் விழுந்துருவானோ வந்து நின்றுவானோ, அவர் மேலே உள்ள பாசத்தில் அவரை தூக்கி உள்ளே வைக்கணும், அவரை கேஸில் கோர்ட்டு ஒரு பாசத்தில் அப்படி வந்து அவனை பிடிச்சி இழுத்து போட வேண்டியது ஒரு போலீஸ்காரர்களோட வேலை. இன்னும் சொல்லப்போனால் நியாயமாக அந்த இடத்துல அந்த செக்யூரிட்டி கொடுத்துருந்தால ஒரு ஹை லெவல் செக்யூரிட்டி, அதை தூக்கிட்டாங்களா என்ன தெரிலப்பா. ஒருவேளை அந்த மாதிரி போலீஸ்காரங்க தூக்கி போட்டிருந்தா இந்த மாதிரி கேஸ்லாம் போட முடியுமா? இப்போ பவுன்சர்ஸ் போட்டாங்க. உயிர்னா அவ்வளோ இலக்காரமாக போச்சா? இலக்காரமெல்லாம் கிடையாது, அவன் உயிர் அவனுக்கு முக்கியம். ஒருவேளை ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா அதெல்லாம் தான் அவர் அடிக்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு வழி இருக்குது. அதையெல்லாம் விட்டு விட்டு தேவையில்லாமல் இந்த மாதிரி சில்லற விஷயங்களை போட்டு அடித்து நீங்கள் அவரை மேற்கொண்டு தூக்கி விட்டுறாதீங்க, அவ்வளோதான்.